Hi friends, welcome to trending top என்ன பார்க்க போனால், Magudam Awardsல வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் ரசிகர்களை பார்த்து பயந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ மேடையில் வந்து பேசும்போது என்ன பேசுகிறாருன்னா, என்னோட வாழ்க்கைக்கு சவாலாக இருக்க இருக்கும்போது என்னையை வந்து கை கொடுத்து தூக்கி விட்ட நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா பான்ராஜ் சாரும் சரி, அதுக்கப்புறம் எழில் சாராக இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் தனுஷ் சாரும் சரி, இவங்க படம் கொடுத்தனால தான் நான் வந்து இங்கே இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பெருந்தன்மையான பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே பேச்சிருந்தா, கொட்டுக்காளி ஆடியோ லான்ச்சில் பேச்சிருந்தா பிரச்சனையே இருக்காது. கொட்டுக்காளி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ப்ரொடக்ஷன் சொன்னீங்க, கொட்டுக்காளியே நக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து புத்தி வந்திருக்க போல் தனுஷ் ரசிகர்களை பகைச்சக்கூடாதுன்னு. ஸோ இதுவே வந்து நல்ல விஷயம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இதை வந்து ஆரம்பத்திலே பண்ணியிருந்தால் தனுஷ் ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் முகுந்த் வரதராஜன் சார் வந்து பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படம் சூப்பர் ஹீரோக்கான படம், நம்ம அவெஞ்சர்ஸ் எப்படி சொல்கிறோமோ, ஹாலிவுட் படத்தை எப்படி சொல்கிறோமோ அந்த ஹாலிவுட் இணையாக வந்து பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படம் இருக்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இந்தியாவிலேருந்து இப்போது தமிழ்நாட்டிலேருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் போயிட்டு வந்து ஒரு ஒரு பெரிய தியாகம் பண்ணுறாரு, குடும்பத்தை விட்டுட்டு போய் நாட்டுக்காக வந்து போராடுற ஒரு ஒரு சோல்ஜராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள், குடும்பத்தோடு வாழக்கூடிய மக்கள், அவங்க எவ்வளோ கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்ஸ் என்ன, அங்கே இருக்கக்கூடிய வாழ்வியல் என்ன, ஸோ அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், சவாலான விஷயம். அவங்களும் சூப்பர் ஹீரோ தானே. ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ், நம்ம இந்தியாவில் படம் எடுத்தாலும் வச்சுக்கோங்க, இந்தியன்ஸ் வந்து ஏதோ ஒரு அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுற மாதிரியும், ஸோ அதை வந்து படமாக எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து காட்டுற மாதிரி சொல்கிறீங்க. இன்னொன்று வந்து ஆசிஃபான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வயசு குழந்தைய பற்றி காட்ட மாட்டீங்க. ஸோ நிறைய ஒரு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் அவங்களுக்கு வந்து ஜஸ்டிஸே கிடைக்காத நிறைய பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து எக்ஸாக்டாக காட்ட மாட்டேங்க. பழைய பழைய கதையிலே வந்து எடுத்து எடுத்து படமாக எடுத்து காட்டினா படம் பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் புது புது படங்களும் மக்களுக்கு இப்போ கரண்ட்டில் என்ன தேவை என்ன தேவை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி படம்ங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.